Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சிவி பற்றின தகவலுக்கு வந்து இந்த வீடியோ மேக் பண்ணது. நேற்றைய தினம் வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆனிச்சு. நம்ம தொடர்ந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு பற்றியும் ப்ளஸ் அது ம அது மட்டும் இல்லாமல் மினிமம் கேண்டிடேட்ஸ் எந்தெந்த சப்ஜெக்டில் இருக்காங்க, அவ்வளோ அவங்களோட நம்பர் ஆஃப் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அந்த டீட்டெயில் ப பற்றியும் கட் ஆஃப் வந்து எது பேஸ்ட் நம்மளுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சிவிக்காகனது. சிவி லிஸ்ட்டு எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியும். டிஆர்பி மறுசீரமைப்புக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேக்கண்ட்டுக்கு ஒன்று is to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. இது வந்து பிஓ எக்ஸாமுக்கும் இதுதான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் அப்படி தான் எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து முப்பத்தி மூணு போஸ்டிங் இருந்துச்சு. அந்த முப்பத்தி மூணு போஸ்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மேலே வந்து வர சிவி லிஸ்ட்டுக்கு வர வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஒன்று is to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, நூறு பேர் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து அந்த கேண்டிடேட்ஸை வர வைப்பாங்க. சரி, நூறு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நானூறு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஐநூறு பேர் ஐநூறு பேர் வந்து அதில் என்ன பண்ணுவாங்க, சிவிக்கு வர வைப்பாங்க. சரிங்களா? ஓகேங்களா? ஒரு வேக்கண்டுக்கு ஒன்று புள்ளி ஒரு வேக்கண்டுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டுக்கான ஒரு தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பாதி ஆஃப் வந்து கொஞ்சம் தெரியல. அப்ஜெக்ஷன் ட்ராக் பற்றியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு அப்ஜெக்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. கெயின்ஸ்ட் அறுநூற்றி பத்தொம்பது கொஸ்டின் சப்ஜெக்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த அப்ஜெக்ட்ஸ் இதை வந்து சப்ஜெக்டோட எக்ஸ்போர்ட் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக கோ த்ரூ பண்ணி அதுக்கப்புறம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் பற்றின தகவல் கொடுத்துருக்காங்க. தென் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியோட மார்க் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. அடுத்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா as per the notification paragraph eleven C short list candidates will call the certificate verification அப்படி கொடுத்துருக்காங்க. The C V date will intimate the C V. அதே மாதிரி டேட் வந்து பின்னாடி வந்து சொல்லப்படும் சொல்லிட்டு the result some candidates who filed of honourable High Court Chennai and Madurai are list.
So eligible they call the C V based on the direction of court the respective right petition. Utmost care has taken preparing the result and publish the requirement board reserves the right to correct any error that may considered. Okay, இந்த சிவி லிஸ்ட்டு எப்போ விடுவாங்க, அதுக்கு டேட்டான டேட்டுக்கான இன்டிமேஷனும் சேர்த்து தான் வந்து இதில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு கீழேயே வந்து நம்மளுக்கு சப்ஜெக்ட் வைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிவி லிஸ்ட் வந்து நாங்கள் எப்படி வந்து ரிலீஸ் பண்ணுறதை பற்றியும் as per the notification paragraph eleven C, ஓகேவா, அதை பேஸ் பண்ணானா ஒரு சர்டிஃபிகேட் நோட்டிஃபிகேஷன் நம்ம நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தாவே தெரியும் லெவன் சியில் வந்து என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம கோரிக்கைகள்லாம் நம்ம வச்சோம். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பற்றி நம்மளுக்கு தெரியும். தென் இந்த சிவி லிஸ்ட்டு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாம் அதெல்லாம் இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபைனல் ரிசல்ட்டு சிவி லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க் இருக்குது, நம்மளால் அந்த சிவி லிஸ்ட்டுக்கு வர முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிவி லிஸ்ட்டுக்கு வந் வரவங்க எல்லாருமே போஸ்டிங் வந்து கிடைக்குமா அப்படின்றது கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, சிவி லிஸ்ட்டுக்கு வரவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்குமா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகே, ஸோ ஓரளவு நல்ல மார்க்கு ஸ்கோர்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்ம இருக்கலாம். அதான் ரொம்ப தான் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெளிவாக வந்து படிச்சிங்க. இவங்க டிஆர்பிலே வந்து இந்த சிவி லிஸ்ட்டை பற்றி ஒரு சில தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, தென் அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கட் ஆஃப் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து நம்மளை பாஸ் பண்ணியிருக்கோம். அதில் பாஸ் பண்ணல அப்படின்னா தென் அந்த total vacancy, subject wise vacancy, then category wise vacancy அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியணும். ஓகேவா, அப்படின்னா தான் நம்மளாலே ஒரு அனலைஸ்க்கு வரலாம். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, ஸோ இந்த சிவி லிஸ்ட்டை பற்றியும் டிஆர்பிலே ஒரு பாராகிராஃபில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.